மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். இப்போ உங்கள் ராசியிலேயே சனி வக்ரம் பெற்றிருந்து இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறார். ஜென்ம சனி என்று சொல்லுவார்கள். இருந்தாலும் அவர் குருவுடைய வீட்டில் இருக்கிறார். சுபத்துவம் வாய்ந்தவராக சொல்லப்படுகிறார். ஒரு கெட்டவன் நல்லவனோடு இருந்தால் நல்லவனாக ஆகிவிடுவான். ஒரு நல்லவன் கெட்டவனோடு இருந்தால் கெட்டவனாகி விடுவான். இதுதான் வாழ்க்கையின் தாத்பரியம். எனவே சுபத்துவம் பெற்ற குரு வீட்டில் இருப்பதால் நன்மை மட்டும்தான் செய்வார், கெடுதலை குறைத்துக் கொள்வார். ஜென்ம சனி காலத்திலே சனியை வக்ரநிவர்த்தி பெற்று விளங்குவதால் இதனால் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விளங்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், துணிச்சல் ஏற்படும், சுறுசுறுப்புன்னு இருந்து வருவீர்கள். தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும், பெரிய மனிதன் தொடர்பு கிடைக்கும், மகான்களின் தரிசனம் கிடைக்கும். நீங்கள் தேடி போய் வந்த விஷயங்கள் எல்லாமே இப்பொழுது தேடி வந்து உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் முக்கியமான விஷயங்கள் நடக்கும், முன்னேற்பாடான விஷயங்கள் நடக்கும், முயன்று முயற்சி செய்த விஷயங்கள் நடக்கும், எல்லாமே நடக்கும். சகோதர வகையிலே நல்ல உதவிகள் கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் சிறு சிறு தொல்லை தொந்தரவுகள் இருக்கலாம். பயணம் தள்ளி போகலாம், பொருட்கள் களவாடப்படலாம், அல்லது சிறு சிறு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். அவ்வளோதான், வந்து போயிடும், வந்த வழி தெரியாமல் போய்விடும். இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து போகும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு சென்று ஒரு நேரத்தில் போல ஒரு நேரத்தில் எல்லாம் போகும். தாம்பத்தியம் குறைந்தாலும் விட்டு கொடுத்து போவீர்கள். ஒருவருக்கொருவர் ஏதோ நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சி இதுவும் கடந்து போகும் என்ற நினைப்புடன் வாழ்ந்து வருவீர்கள். கூட்டாளிகள், பங்குதாரர்கள் அவர்களுடைய திறமைக்கேற்ப உங்களுக்கு நீதி நேர்மையாக சத்தியமாக இருந்து வருவார்கள். பெரிய லாபம் இல்லைன்னா கூட நல்ல ஒரு நஷ்டம் இல்லாமல் இருக்கும், அது முக்கியம். அடுத்ததாக தொழில் வியாபாரத்திலே போட்டிகள் நிலவினாலும் உங்களுக்கு லாபமான போக்கு தான் தென்படும். முயன்று வெற்றி பெறுவீர்கள். முக்கியமான போட்டிகளிலே கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். எல்லாமே நடக்கும். சற்றே தந்தையாரின் உடலையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும். தந்தை உறவிலும் சரி பிரச்சனைகள் வந்து போகும். எல்லாமே கவனமாக பார்த்துக்கணும்.
எது எப்படி இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி தன்னுடைய சொந்த முயற்சியாலும் துணிச்சலுடன் தைரியமாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தினாலும் நன்மை நடக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் அடுத்தவரை நம்பி பொறுப்பை ஒப்படைப்பது தவறான விஷயமாகும். ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வேலையை நீங்க தான் செஞ்சுக்கணும், உங்க பார்த்துக்கணும். உங்களை நேரடி கண்காணிப்பில் இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கொடுக்கல் வாங்கல கூட இருக்கலாம், அப்படிதான் இருக்கணும். முழு மூச்சோட செயல்படலாம். நீங்கள் செய்வது நல்ல நல்ல விஷயமா இருந்தா, நல்ல பழக்கத்தோடு இருந்தா, நேர்மையா உண்மையா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா நடக்கும். உங்க ராசாதிபதி குரு பகவான் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வரலாம். அடுத்ததாக விராலிமலை முருகன், அந்த முருகரை கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். சனி வக்ர நிவர்த்தி பலன் நடக்கிற நாள் அந்த முருகருக்கு நல்ல அருள் கிடைத்து வணங்கி வருவதனால் நல்ல பலன்கள் ஏற்படும். சிக்கல் சிங்காரவேலர் என்ற முருகப்பெருமானை வணங்கி விட்டு வரலாம். எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் தீர்த்து விடும், அதை திறம்பட ஜெயித்து விடுவீர்கள். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வரலாம், மௌன விரதம் இருந்து வரலாம். கண்டிப்பாக மீனராசிக்காரன் மௌன விரதம் இருக்கும். அது இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மம் செய்யலாம். உணவு, உடை எல்லாமே கொடுத்து வரலாம். தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் சனீஸ்வர பகவானுக்கு எல்விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து செய்து வர வேண்டும். எப்பொழுதும் தெய்வ வழிபாட்டுடன் ஆன்மீக சிந்தனையுடன் இருந்து வந்தீங்கனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு எல்லாவற்றிலுமே நன்மைதான் செய்யும் என்று சொல்லி மீனராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கே சில சில விஷயங்கள் தெரிய வரும். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று அவர்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். அதுக்குண்டான மனநிலை இப்போது ஏற்பட்டுவிடும். எனவே சனி வக்ர கால நிவர்த்தி காலத்திலே மீனராசிக்காரர்கள் இவ்வாறு செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக கெடுபலன் குறைந்த நற்பலன் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.